வணக்கம், நான் தர்மா. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்டா, நாவற்குழி சந்திக்கு கிட்ட, அது யாழ்வரவுக்கும் நாவற்குழி பாலத்துக்கும் இடைப்பட்ட பிரதேசத்தில் இருக்கிற ஒரு மாலை நேர மீன் விற்பனை நிலையத்தில் நான் இப்போ நிற்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா அதிகளவான வேலை செய்கிறவர்கள் இந்த இடத்துக்கு வந்து மீன்களை மாலை நேரத்தில் கொள்வனவு செய்து கொண்டு போகிறத காணக்கூடியதாக இருக்குது. இப்போ நான் இந்த மீன் விற்பனை நிலையத்துக்கு தான் போகிறேன். போய் அது தொடர்பான விடயங்களை உங்களுக்கு தாரேன். தொடர்ந்து இந்த காணொலியை இறுதி வரை பாருங்க. இதுக்கு என்ன விலை போகுது கிலோ?
இதுக்கு ஒரு கிலோ 600.
ஒரு கிலோ 600. ஒவ்வொரு நாளும் பின்னேரத்தில் இருக்குமோ இங்கே?
ஓ,
எத்தனை மணி வரையும்?
4 மணிலேருந்து 8 மணி வரைக்கும்.
4 மணிலேருந்து 8 மணி வரையும் இருக்கு.
8 மணி.
கூடுதலாக வேலை செய்து போகிறாங்கெல்லாம் வேண்டியது நம்ம என்ன?
ஓ, அரசாங்க ஒட்டிய அரை அரைக்க வேலை முடிக்கிற வேண்டி அரை கிலோ ஆக்கி பண்ணி கொண்டு வரும்.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
சமைக்கிறது முடிய சாப்பாடு கொண்டு வரானே.
இப்போ எப்படி மீன் விலையோ மலிவோ என்ன மாதிரி?
இப்போ வீடா சரியா முந்தைய ஒரு காலத்தில் விரதம் வேண்டாம், மீன் மல்லிகை பண்ணுவாங்க. இப்போ மீன்
எந்த காலத்துலேயும் மலியாது, விரதம் பண்ணாலும் மலியாது.
இனி விரதம் வேண்டாம், மதிய போகிற சாந்திய கூறு இல்லை,
ஆ, எல்லா நேரமும் ஒரே விலை தான்.
ஒரே விரதம் இல்லை.
ஆ, இப்போ என்னென்ன மீன் இப்போ உங்கள்கிட்ட இருக்கு?
என்னிட துள்ளு மண்டை கிடக்கு.
இது சொல்லு மாண்டே என்ன?
துள்ளு மண்டை என்றாலும் சிவப்பாக இருக்காதான்.
இதானே என்ன?
ஓ, மற்ற அது நகரை
ஆ ஆ
சூடை திரளி மற்ற அது சிலாப்பி.
ம். இது இது சிலாரி என்ன?
இது சிலாப்பி, அது சிலாப்பி.
இது சிலாப்பி.
இது கருவாச்சண்டை.
எது?
இது கருவாச்சண்டை, சல்ல சல்ல மீன்ன்றாங்க.
சல்ல மீன் சொல்கிறேன்.
ஓ, இது உடனே பிடிச்சி கொண்டு வருவாங்க.
சரி சரி.
வேண்டி உயிரோட உயிரோடான் இருக்கு.
இதெல்லாம் உயிராக இருக்கு என்ன? உடனே பிடிச்சி உடனே வார.
இந்த இதெல்லாம் உயிரோட.
ஆ, இது எங்கே பிடிக்கிறது இந்த மீன்?
இது கடலில் பிடிப்பாங்க, இந்த ஆற்றுல பிடிச்சி கொண்டு வரோம்.
இதை வந்தால் ஆற்றுல பிடிச்சி கொண்டு வர்றது.
ஆ,
ஆ, இது துள்ளு மண்டி என்ன விலை போகுது?
துள்ளு மண்டை அரை கிலோ 500 ரூபா.
அரை கிலோ 500.
ம்,
சிலாபி
சிலாப்பி கிலோ 400 ரூபா. ஒரு கிலோ.
கிலோ 400 போகுது.
ம்,
ம். திருக்க 600ன்னு சொன்னீங்க என்ன?
இதுக்கு அரை 600 ரூபா.
அரை கிலோவோ?
Kilo kilo.
Kilo கிலோக்கே மலிவு தானே என்ன?
ஆ, இதுக்கு இப்போ பெரிய அது இருக்க புளியன் இருக்காது அரை கிலோ 500 ரூபா அப்படி விற்பாங்க.
ஆ
நாங்கள் இங்கே சின்ன சந்தானே அரை கிலோ 300 ரூபா அப்படி தான் விற்கிறோம்.
ஆ ஆமாம் ஆமாம். ஆ, இது திராளி.
சரி, இது நெடுவாத்தி ரெண்டு அரை கிலோ 200 ரூபா.
திராளி என்ன விலை போகுது? இது நடுவா திராளி.
ஓ ஓ, சன்னி திரளி இருக்குது, நெடுவாத்திரளி இருக்குது.
திராளியில் ரெண்டு திராளி இருக்குல்ல என்ன? அது பெரிய மண்டை வந்து பெருசாக இருக்கும் என்ன?
ஓ, அதான் சன்னி திரளின்றாங்க, மண்டை திரளின்றாங்க, சன்னி திரளின்றாங்க.
ஆ ஆ சூடாடாக்கு.
நிறைய சூடாக கிடக்கு.
சூடு என்ன விலை போகுது?
சூடு அரை 200 ரூபா.
அரை 200. ஆ ஆ.
அப்போ காலையிலே எப்படி அண்ணா வேறு இடத்துக்கு செய்கிற நீங்களோ?
காலமே ஊருக்கு வியாபாரம் செய்யாது.
ஊருக்கு வியாபாரம் செய்கிற.
ஊருக்கு வியாபாரம்.
பின்னேரத்தில் வந்து இங்கே வர்றது.
ஆ
இதெல்லாம் மெங்கத்தை மீன்கள்
இது மன்னார் மீன்கள்.
மண்ணாலேருந்து வருதா?
வானத்தை கொண்டு வர எடுக்கிற 5 கிலோ 10 கிலோ எடுக்கிறேன்.
சரி சரி சரி. இந்த இடத்து எப்படி வியாபாரம் இருக்கு உங்களுக்கு?
இந்த எல்லாம் குறைவு தான். இப்போ சில விரகங்கள் ரெண்டு, அதனால் விரகத்தால் ஓட்டம் கொஞ்சம் குறைவு.
ஆ
அதனால் எல்லாம் கொஞ்சம் 5 கிலோ 2 கிலோ 3 கிலோ அப்படி இருக்குது.
குறைவாக தான் கொண்டாடுற நீங்கள்.
குறைவாக தான் கொண்டு வரோம்.
ஆ
அது இன்றைக்கு இன்னும் 2 வியாபாரியும் விலை இல்லை.
வேறு யாக்கெல்லாம் மாறாது?
அந்த அதில் விற்கிறவங்க
அதுலேயும் வந்து விற்கிறேன். சரி. ஆ ஆ
2 பேர்கிட்ட விலை இல்லாக்கள். தனியாக நின்னா 3 பேர் நின்றா வியாபாரம் நடக்கான்றதுக்காண்டி அவங்க வாரம் இல்லை விரகம்.
ஆ சரி. ஆ இப்போ இந்த மீன் வந்து ஐஸ் போடாமல் அப்படியே விற்பீங்க.
இது உடனே உடனே பிடிச்சி உடனே விற்கும்.
இது என்ன மீன் சொன்னீங்க?
இது சல்ல சல்ல மீன்.
சல்ல மீன் சொன்னீங்க.
ஆ கருவாச்சல் என்று.
இதுவும் குளத்தில் பிடிக்கிறது,
இது கடல் உப்பு தண்ணி தான்.
உப்பு தண்ணி தானே?
ஆ இதெல்லாம் உயிரோடாங்க கிடக்குல்ல, இதெல்லாம் உயிர்.
இதுவும் உயிரோட இருக்கு.
ஆ இதில் பார்க்க தெரியும் மீன்களை.
ஓ இதில் வந்து ரெண்டு இருக்குல்ல, சிலாப்பி ஒன்று ஜப்பான் ஒன்று இருக்குல்ல.
ஆ சிலாப்பி வந்து அது பெருசு, ஒரு சோப்பு கலர் தான் வரும்.
இது என்ன இப்போ இது
இது ஜப்பானும் கிடக்கு, சிலாப்பியும் கிடக்கு, கலந்து கிடக்கு.
கலந்துருக்கு எங்க ரெண்டு?
இது கடல் தானே.
ஓ
இந்த இதுகள் சிலாப்பின்னுவாங்க.
இது
இந்த இதுகள் இந்த
ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு?
இந்த இது கரும்பு, இது ஜப்பான்.
கருப்பு ஜப்பான்.
ம்
எது நல்லது? நல்லது
ஆனால் சிலாப்பி தான் டேஸ்ட் கூடன்றாங்க.
சிலாப்பி தான் டேஸ்ட் கூட.
மற்ற இது உப்பு தண்ணி தானே, குழம்பில் தானே, நல்ல டேஸ்ட்.
ஓ ஓ நல்ல டேஸ்ட் என்ன?
ம்
இப்போ வேண்டாங்களே அப்படியே வெட்டியும் கொடுக்குறாது.
ஓ வெட்டி காசு நோக்கி இல்லை, எங்கிற மீன் தானே, விற்றுக்கிற மீன் தானே. அப்போ காசு எடுக்கிறதில்ல, ஃப்ரீயாக வெட்டி கொடுக்குறது.
ஓ ஃப்ரீயாக வெட்டி கொடுக்குறது.
ஆ ஓ அது என்ன வேலை முடிஞ்சு போகிறவைய போய் அதோட ரெண்டு வட்டி நிற்க மாட்டேங்க.
வேலைக்காரர் தானே, அவைக்கு வெட்டி கொண்டு போனால் சுகமாக இருக்கும் என்ன? ஓ ஆமாம் ஆமாம்.
அதோட என்ன வட்டி கொடுத்தா பிரச்சனை கொண்டு போயிடும்.
சரி சரி.
ஏன்னா வேலை முடிஞ்சு வாங்க, ரெண்டு வெட்ட கஷ்டமாக இருக்குன்னு சொல்லுங்க. அதோட நாங்கள் காசு எடுக்கிறதில்ல, ஃப்ரீயாக வட்டி கொடுக்குறோம்.
ஓ ஃப்ரீயாக வெட்டி கொடுக்குறேன்.
ஆ
இந்த இடத்த கடை போடையில, அதே அதானே பிரச்சனை.
ஆனால் இது இந்த பிரச்சனை மீன் ரெண்ட வழியாக கொஞ்சம் பிரச்சனை இருந்தது.
ஆ
இல்லாட்டி ஆக்கினதான் எடு எடு ரெண்டு
ஆ ஆ வாடகை
வாடகை கொண்டு கொடுக்கும்.
வாடகை ஒன்றும் இல்லையா?
இன்னும் 2 2.5 மாதிரி தான் நிற்கிறது.
ஓ
4:30க்கு வந்தேன்டா சேர்ந்து 7 மணிக்கு 7:30க்கும் போய் அதுக்கப்புறம் சாயந்தரம் ஒரு 2 மாதிரி தான் வியாபாரம்.
ஓ ஆ ம்
என்ன வேலைக்கார வேலைக்கு வேண்டும் மீன் நான் ஊர் ஜனம் மாறி இந்த வேலைக்காரன் ரோட்டால் ஏதோ இந்த மேசை மேலே அதுகளை போயிட்டு வாராக்கணும்னு பண்ணுவாங்க.
வேலை யார வரைக்கும் வண்டி கொண்டு போய்
வேனில் வாராக்க இருக்கு, அவங்க இறங்கி கொண்டு வாங்க.
கொண்டு வாங்க. ஓ ஆ
5-6 பேர் வந்தாங்கன்னா அதே வைக்கல மீன் பண்ணுவாங்க.
ஆமாம் ஆமாம். ம்
கூட வேலைக்காரன் கூட பண்ணுற மேட்சும்படி விடுற மாதிரி
ம் இதெல்லாம் நீ காலம் எடுக்கிற மீன்கள் தானே என்ன?
இது பின்ன அவங்க 2 மணி ஒரு 12 மணிக்கு அடிப்பாங்க ஐஸ்.
12 மணிக்கு தான் அடிக்கிறது.
தூண்டி மீன் எல்லாம் 12:30 2 மணிக்கு வரும்.
ஓ ஓ
விடிய 10 மணிக்கும் வரும். அதை ஐஸ் அடிச்சு வேனில் கொண்டு வருவாங்க, கொடுக்க கொண்டு வருவாங்க சின்ன கடைக்கு.
ஆ
அப்போ அதில் கேட்குறோம் நாங்கள் 5 5 மீன் வாடிக்காட்டு தான் தருவாங்க.
ஆ சரி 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 சரி. ஆ
எல்லாத்தையும் 5 5 ரூபா தான் தருவாங்க. இது நாங்கள் இங்கே பிடிக்கிறபடியாக பரவாயில்ல. இது எந்த நாளும் கிடக்கும், ஒரு நாளும்.
இது ஒவ்வொரு நாளுமே இருக்கு.
ஓ அது குறையாது.
ஆ
விலை எந்த விலை வைக்க போகிறான்,
ஆ எங்க என்னையும் திருப்ப வர வைக்க போறாரு?
விலை வச்சுட்டு வந்து திருப்பி விலை வைக்க போகிறான்.
ஆ இது
இதுக்கு அமைக்குது. இது பெரிய பார்த்தா தண்ணி இல்லை, வேலை ஃபுல்லாக தண்ணி.
இதுக்கு தண்ணி நிக்குது.
இந்த இங்கே அந்த குண்டு குண்டா கிடக்கு, இந்த அதெல்லாம் தண்ணி தான்.
ஓ ஆ அதுக்கு விலை போடலாம் என்ன?
ஓ அதான் முதல்ல கிடக்கு.
ஆ முதலையும் இருக்கு.
விலை இடவிட விட இல்லாது விட்டெல்லாம் கிழிச்சு விட்டுரும்.
ஆ ஆ ஆ சரி சரி சரி.
விலை இழுத்து கொண்டு போகாது, போய் அப்படியே கிழிச்சு கிழிச்சு கொண்டு போயிடும்.
ஆ ஆ நீங்கள் எவ்வளோ காலமா மீன் வியாபாரம் செய்கிறீங்க?
நான் ஒரு 21 வயசு செய்தேன்.
எந்த இடம் உங்களோட சொந்த இடம் எது?
சொந்த சாவச்சேரி கச்சா ரோடு.
சாவச்சேரி தான் சொந்த இடம். ஆ ஆ அப்போ
நாங்கள் கல்யாணம் செஞ்சபடியாக யாழ்ப்பாணம் கல்யாணம் செஞ்சு இங்கே இருக்கிறோம். இப்போ நாகப்பூரில் காணிய வண்டி இருக்கிறோம்.
அப்போ காலை வியாபாரம் அங்கே எந்த இடத்து, எந்த இடம் அது இருக்கு?
காலை ஊருக்கு இது நாகக்குடி ஸ்டீமுக்கு அஜினா கோயில் பள்ளம், அது சும்மா ஊருக்கு செஞ்சு விற்கிறது.
அந்த அதில் நீங்கள் சரி. ஆ ஆ ஆ சரி சரி. பெட்டியில் கொண்டே ஃபோன் அடிச்சிருக்கு.
ஓ போட்டி ஃபோன் அடிச்சு விற்கிறது.
ஆ சரி. இரவில் எதுக்கு லைட் எல்லாம் வச்சிருக்கிறீங்க என்ன?
சார்ஜர்
சார்ஜர்லாம் போட்டு. ஆ ஆ 2 மணி.
போட 2 மாதம் நிற்கும். என்ன ரூபா? புல்லு மண்டை ரூபாய் இது ரூபா. இது அரை கிலோ 5 ரூபா, இது அரை கிலோ 250 ரூபாய். இது போட பன்சியா தெசியாய் துள்ளு மண்டை கல்மாலு பன்சியா பன்சியா என்ன விடாப்பூர் இருக்கு. அரை கிலோ 300 300.
அண்ணா, இந்த மீன்களில் நல்ல மீன் சொல்லி என்ன நான் கண்டுபிடிக்கிறது?
நல்ல மீன் இருந்தால் பூவை பார்க்க தெரியும்.
பூவை பார்க்க தெரியுமே.
இப்படி சிவப்பாக இருந்தால் இப்படி சிவப்பாக இருக்கும்.
ஆ சரி சரிங்க. அப்படி சோப்பாக இருந்தால் நல்ல மீன்.
நல்ல மீன். அதே வெள்ளையாக அடிக்கிறேன்டா என்ன இந்த உங்களை காட்டுறேன்டா.
ஆ ஆ ஆ ஆ
இப்படி இப்படி வெள்ளையாக இருக்குல்ல, இப்படி வெள்ளையாக இருந்தால் மீன் சரியில்லைண்டு.
ஆமாம் ஆமாம். சரியில்லையாண்டா அர்த்தம். ஆ சோப்பே
இப்படி இப்படி சிவப்பு கலராக இருக்கணும்.
அப்படி சோப்பாக இருக்கணும் என்ன?
ஆ
ஆ சரி சரி. இதை வச்சு கொண்டு
அதான் மீனாக பிடிச்சி இப்படி பார்த்தாலும் தெரியும், கண்ணுகளை பார்த்தா தெரியும்.
கண்ணுகளை பார்த்தாலே தெரியும் என்ன?
இந்த அப்படி பாருங்க, இந்த கண்ணுகளை பாருங்க எப்படி கண்டு இதில் பாருங்க, இந்த பொலிசிங்காக இருக்குது கண்ணுகள்.
ஓ ஆமாம் ஆமாம். நல்ல புலுசிங்காக இருக்கும்.
ஏன்னா மின்னிங்க இருந்தால் சரி, கண்ணுகள் வாங்கி இங்கே போனால் நினைக்க வேண்டிய மீன் சரியில்லைன்னு.
ஆமாம் ஆமாம். ம். இப்போ வேலை விற்று முடிஞ்சா போடுவீங்க என்ன?
நேற்று முடிஞ்சது அது 6:45 7 மணி முடிஞ்சா போயிடும்.
ஆ சரி சரி. ஆ ஆ. சில வேலை வேலைக்கு முடியும் என்ன?
சில நேரத்தில் இந்த டைமுக்கு முடிஞ்சிடும். இப்போ வேலை செய்கிறார்கள் வேறு வேறு கொஞ்சம் இந்த கொஞ்சம் மீன் எடுத்து 5 5 கிலோ கூட எடுத்தேன்.
ஆ ஆ
நேற்று முடிஞ்சுது, 7:15க்கெல்லாம் முடிஞ்சுது. நேற்று 12 கிலோ மீன் தான் கொண்டு வந்தேன்.
ஆ ஆ. எப்படி இதில் கிடைக்கிற லாபத்தை வச்சு உங்களோட குடும்பங்களை கொண்டு போகக்கூடிய மாதிரி கிடக்கும்?
ஓ, சாப்பிடக்கூடிய மாதிரி இப்படியே நாங்கள் பெட்ரோல் அடித்து வீட்டை சாமான்கள் வேண்டி சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கு.
ஆ. எவ்வளோ ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட வருமானம் பெறும் இதில்?
ஏதோ நாங்கள் பெட்ரோல் அடித்தா ஒரு 1500 ரூபா 2000 ரூபா அவ்வளோ.
அவ்வளோதான் பெறும். ஆ, இந்த காலத்துலேயே அது காணாது என்ன? ஆ.
இல்லை சாப்பாடு சாப்பிடு பண்ணுறதுக்கு ஆனால் இப்போ காசு
ஆ, ம்.
நாளை 3500 ரூபா சம்பளக்காரரே செய்யல, அது சாப்பாடு பண்ணி சாப்பிடலாங்க.
ஆமாம் ஆமாம்.
நாங்கள் 2000 2000 உழைச்சி இப்போ வர்ற கொஞ்சம் ரெண்டு உழைக்கிற வழியாக தெரியாது.
ம்.
நாங்கள் கறியும் எடுக்கிறதானே.
ஆமாம் ஆமாம்.
வீட்டை ஒரு கிலோ மீனை கொடுத்தாலும் ஒரு 1000 ஆசை கொடுத்தா ஒரு மாதிரி ஒரு நாள் குடும்ப சீவியம் போயிடும்.
ஓ ஆமாம் ஆமாம்.
மீனும் பண்ணுறேன்டா எங்களுக்கு அந்த காணாத காசு.
ஆ சரி சரி சரி. ஆமாம் ஆமாம்.
மீன் நாங்கள் ஒரு கிலோ கொடுத்து ஒரு 1500 2000 காசை கொடுத்தோம்னா எங்களை சிலவாக போயிட்டு இருக்கும்.
ஓ ஆமாம் ஆமாம்.
மத்தியம் சாப்பாடும் இந்த சாப்பாட்டுக்கும் ஒரு மாதிரி சேவ் பண்ணின்னு போகும்.
ஆமாம். சரி அண்ணா, நன்றி அண்ணா.
ஆமாம்.